சார், புது கலெக்ஷன் சார், யூத்தோட லேட்டஸ்ட் பேண்ட் சார்.
ஓ, யூத், இளைஞர்கள், ஃப்ரீ பேர்ட்ஸ்.
பாருங்க sir.
Songs of freedom.
இன்னும் அவனுங்களை காணோம்.
இந்தாடா ஜூனியர் கோமாளி.
என்னடா அவனுங்களை என்ன காணோம்? நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் வந்துருவானுங்கடா, செல்வத்துக்கு வழி தெரியும்.
ஆ தெரியும்டா.
அவங்க ஒன்றும் சின்ன பசங்க இல்லப்பா, வந்துருவாங்க.
செல்வாவை நினைச்சாதான் பாவமா இருக்கு. நம்ம அன்வருக்கு பசி கிசி ஏதாவது வந்துருச்சு, செல்வாவையே சாப்பிட்டு போறான் அவன்.
டேய் அன்வரே, சீக்கிரம் வாடா. ஐயோ
டேய், இதுல எல்லாம் அவசரப்படக்கூடாதுடா.
டேய், இந்நேரம் அவங்க போய் சேர்ந்துருப்பாங்கடா.
எனக்கு அதுவா முக்கியம், இதுதான்டா முக்கியம்.
டேய், ஒரு நாளைக்கு ஆறு வேளை சாப்பிட்டா இப்படிதான்.
அப்பாடா. டேய், கதை முடிஞ்சிருச்சுடா. சீக்கிரம் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா ப்ளீஸ்டா.
தண்ணியா? இங்க எங்கடா தண்ணிக்கு போறது? ஏதாவது இலைகளைய வச்சு காரியத்தை புடிச்சிடுறா.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. தண்ணி இல்லைன்னா பொழப்பு நாறிடும். ப்ளீஸ்டா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா ப்ளீஸ்.
கடவுளே, தண்ணியை தேடி நான் எங்க போறது? இந்த குண்டனோட நான் பண்ற பாடு.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
அண்ணா, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
தண்ணியா? இங்கயா? நானே நாலு கிலோமீட்டர் தள்ளி போய் எடுத்துட்டு வர்றேன். அஞ்சாறு டீ போடுறதுக்கு தான் பாலை கலந்து வச்சிருக்கேன்.
சோடா இருக்குதானே?
தண்ணி இல்லைங்கிறதுனால தான் சோடாக்காரனே வர்றதில்ல.
அண்ணா, ஒரு ஆறு டீ.
கொண்டா.
சக்கரை போட.
டேய், கொண்டு வந்ததுதான் கொண்டு வந்த, சூடாவாடா கொண்டு வர்றது.
அவசரத்துக்கு அதான்டா கிடைச்சது.
நீ ஏன் ஒரு நாளைக்கு மாட்டுவடி.
போலாம் போலாம்.
டேய் போலாம்டா.
ஆ போலாம்.
ஹெலன், வண்டி எடு. பிரபு, இந்த வயலெல்லாம் உன்னோடதா?
நான் சொல்றேன், ஏறு போலாம்.
வாங்கடா. இதெல்லாம் எங்க தாத்தா தான் உருவாக்குனாரு. இந்த ஏரியாவே அவரோட தான்.
சரி சரி, கிளம்பு. பேச்ச போறீங்களா?
ஸ்டார்ட் பண்றா டேய்.
உன்ன மாதிரி அதிர்ஷ்டக்காரனா.
அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சா?
ம் ம். இந்த அரண்மனைக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வருக வருகவென வரவேற்கிறேன். இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கா. நீ அடிக்கடி கூட்டிட்டு வர சொல்லுவியே, அவங்க தான் இவங்கெல்லாம். இவன் தான் ஐசக். ஆமா ஆமா, அவன் பரத். ஆ, இவன் அன்வர்.
இல்ல, ஒரு நாளைக்கு ஆறு வேளை தான்.
ஏய், ஆ, இது ஹெலன்.
ஹாய்.
இவ காவேரி, அவ ராதிகா,
ஹாய்.
இவன் செல்வன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாமா, அவனே தான் வீர் செல்வன். இவ ஸ்வர்ணலதா. ஆமா, டான்சர். அவ சார்மிளா, மலையாள பெண்குட்டி, சொந்த ஊர் குருவாயூர். ஆ, இப்படிதான் ரொம்ப வெக்கப்படுவா. இதான் என்னோட அக்கா. நாங்க இப்படிதான் ஜாடையிலே பேசிப்போம். என்ன கடவுள் கொடுத்தது அவ்வளவுதான். எங்க நம்ம அம்மா? இந்த அரண்மனையோட மகாராணி. ஆ, இதோ வந்துட்டாங்களே, வாங்கம்மா.
வாங்க வாங்க.
அம்மா, இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் எனக்கு தெரியும்பா. ஆமா, எங்க ராதிகாவை காணோம்? ஆ,
அம்மா உங்களை நேர்ல மட்டும்தான் பார்த்ததில்ல, மற்றபடி உங்க எல்லாரையுமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அடிக்கடி வீட்ல உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பான். உங்களை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சான் நிறுத்தவே மாட்டான். என்ன இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, கூப்பிடுப்பா.
ஏய் வாங்கடா. என்ன எல்லாம் முழிக்கிறீங்க? நீங்க எதிர்பார்த்து வந்த மாதிரி பெருசா எதுவும் இல்லையான்னு பாக்குறீங்களா? என்ன, இதுதான் என்னுடைய அரண்மனை. இந்த அரண்மனைக்கு மகாராணி எங்க அம்மா தான். எங்க அக்கா தான் இளவரசி.
அப்போ உங்க அப்பா?
எங்க அப்பா மகாராஜா.
போதும் போதும், நான் விளையாட களைச்சது போதும், லேச போவாயா.
ஏனுங்க ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, விட்டதை பிடிச்சி காட்டுறேன்.
உன்னைய போய் நம்பின பாரு தேவுடா.
இல்லைங்கண்ணா, இந்த வாட்டி தப்பவே தப்பாது. ஒரு நூறு ரூபா கொடுங்கண்ணா, லட்ச லட்சமா மாத்தி காட்டுறேன்.
எந்தது கிழிச்ச మీరు ఒక కాలத்துல పెద్ద వాడు మనకు తెలుసు. ఇప్పుడు గాలి పెరుంగాయ డబ్బా ఎలవయ్యా
என்ற மரியாதைலாம் பேசுற, நான் இன்னைக்கும் கொம்பந்தேன்.
ఎల్లయ్యా பேச வந்துட்டான் பெருசா దొంగన. இனிமேல் இருந்தாலும் உள்ள விடக்கூடாது. அதான் అవుతుందా రావయ్యా.
சார். சாரா நானா? நீ யாவது ஞாபகத்தில் வச்சிருக்கியா? அது அந்த காலம் கண்ணு. இப்போ நான் வெறும் காலி பெருங்காய டப்பா. இந்த லட்சுமிபதி பாக்கெட் ஓட்டை. லட்சுமி என்னை விட்டு போயிட்டா. உன்கிட்ட கொடுக்க என்கிட்ட ஒன்றும் இல்லை. நீ நல்ல நல்லா.
இவ்ளோ விஷயத்தையும் எங்க கிட்ட இருந்து மறைச்சிட்டியே பிரபு.
இந்த வீடு கூட இப்போ அடமானத்துல தான் இருக்கு. எப்போ தெருவுக்கு வரும்ன்றது தெரியாது. நாங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறது பிரபுவோட உழைப்பால தான். நாங்கெல்லாம் உயிரோட இருக்கிறது அவனால தான். அவன் எனக்கு புள்ளைய பிறந்தது நான் செஞ்ச அதிர்ஷ்டம்.
போதும்மா, இது வரைக்கும் நீ அழுததெல்லாம் போதும்.
அப்ப ஷிப்பிங்கு, கஸ்டம்ஸ், ஆடிட்டிங் எல்லாம் சொன்னியே, அது எதுக்கு தானா?
இப்பதானே எங்களுக்கு எல்லாமே புரியுது. ஒருத்த வந்து அடிக்கடி உன்னை கூட்டிட்டு போவானே, அது வேலைக்கு தானா? ஏன்டா எங்க கிட்ட இருந்து இது எல்லாமே மறைச்ச?
என்னோட பிரச்சனையை உங்ககிட்ட சொல்லி டிஸ்டர்ப் பண்ண விரும்பல.
டேய், ஏன்டா எங்களை எல்லாம் பிரிச்சு பாக்குற?
பிரபு, உனக்கு பெரிய மனசுடா. உன் முன்னாடி நாங்கெல்லாம் தூசு. நான் உன் ஃப்ரெண்டா இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. வாழ்நாள் பூரா இந்த நட்பு தொடரணும். நாங்க எல்லாரும் எப்பவும் உன் கூடவே இருப்போம்டா.
சரி விடுறா. பேர்ல மட்டும்தான் நான் பிரபுன்னு தெரிஞ்ச உடனே உங்க எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கா? சரி அதெல்லாம் விடுங்க. நாம இங்க வந்ததை என்ஜாய் பண்றதுக்கு தான். இந்த அரண்மனையை மட்டும்தான் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நீங்க பார்க்க வேண்டாமா?
என்னதான் நீ சொன்னாலும் எங்களால தாங்க முடியலடா.
தாங்கணும், அதுதான் வாழ்க்கை. சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பாவுக்கு ஆபத்தோட விளையாடி தான் பழக்கம். பெரிய பெரிய ரிஸ்க் எடுக்க கூட தயங்க மாட்டாரு. அதனாலேயே கேம்பிளிங் கடுமையாயிட்டாரு. தர்மருக்கு சூதாட்டமே ஒரு வீக்னஸ் ஆயிடுச்சு இல்லையா? அந்த மாதிரி இடி மின்னல் அடிச்சு பேய் மழை கொட்டும் போதும் பசியோட இருக்கிற என்னையும் எங்க அக்காவையும் ஒட்டி போன தன் வயித்தோட சேர்த்து அணைச்சு ஆறுதல் சொல்லுவாங்க எங்க அம்மா. அப்பெல்லாம் எங்க அப்பா பகடக்காயை உருட்டிக்கிட்டு கிடப்பாரு. அதான் எங்க வாழ்க்கையை உருட்டி விட்டுருச்சு. அதுக்காக எங்க அப்பாவை தப்பா நினைச்சுக்காதீங்கடா, பாவண்டா அவரு. அன்பு கூட வெளிக்காட்ட தெரியாதவர்.
மகேஸ்வரி, மகேஸ்வர், மகேஸ்வரி, என்ன மணி? பிரபுவா ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கா? எங்க என்ற புள்ள? பிரபு, பிரபு கண்ணு, அட பிரபு கண்ணு, பிரபு கண்ணு.
அப்பா
ஏமா அரண்மனைலாம் சுற்றி காட்டினியா?
ஆ
எப்படி இருக்கு அரண்மனை? சூப்பரா.
ம், நல்லா இருக்கு.
ஏன் நிற்கிறீங்க கண்ணுங்களா? உட்காருங்க, கால் வலிக்க போகுது.
இல்ல இல்ல பரவாயில்ல அங்கிள், பரவாயில்ல.
ஆமாம், எல்லாம் ஒன்றா தானே படிக்கிறீங்க?
ஆமாங்க. ஆமா அங்கிள்.
ஆமாங்க.
ஆ, என் பிள்ளை பிரபு எப்படி நல்லா படிக்கிற பிள்ளையா? இன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அரண்மனையே கல கல கலன்னு இருக்கு. ஏன் கண்ணு, இவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுத்தியா?
என்ன கண்ணு, நீ ரெடி பண்ணு போ. நான் நான் இவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறேன். அம்மனே, நீ போய் அடுப்பை பத்து.
ஆ சரிங்க, போறேங்க.
எப்படி என்ற மனுஷன் பிரபு, நம்ம அரண்மனை சாப்பாடு சாப்பிட்டு எல்லாம் அசந்து.